அல்லாஹ்வுடைய தூதர் தியாகத்துக்கு மேல் தியாகம் செய்த ஒருவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சஹாபாக்கள் பொறாமைப்பட்டார்கள். ஒரு போர்க்களத்திலே முன்னாடி வந்து நின்று கடுமையாக எதிரிகளை தாக்கிக் கொண்டே முன் செல்லக்கூடிய ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் பேசினார்கள். யா ரசூலல்லாஹ், இவரை மாதிரி போராடணும், அவ்வளவு வீரமாக முன்னாடி செல்லக்கூடியவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஹுவ ஃபின்னார், அவர் நரகத்தில் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, போர்க்களத்துக்கு வருபவர் நிச்சயமாக தொழுதிருப்பார். ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி தொழுதிருப்பார். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் உள்ளவர் போர்க்களத்திலே குதித்து போராடுகிற நேரத்தில் வெளி உலகத்துக்கு வேண்டுமானால் அவர் மிக பெரும் போராளி, அவர் கடுமையாக எதிரிகளை தாக்குகிறார் என்பதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கல்பைத்தான் பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அவருடைய வெளிரங்க செயல்கள் அல்ல அல்லாஹ்வுக்கு முக்கியம், அல்லாஹ் கல்பை பார்க்கிறான். இதை கேட்டு ஒரு சஹாபி அதிர்ந்து போய்விட்டார். அவர் சொன்னார், அவர் ஓடுகிற வேளையில் நான் ஓடினேன், அவர் பதுங்குற வேளையில் பின்னாடி நானும் பதுங்கினேன், அவருக்கு பின்னாடி நான் நிறைய போய் தூரமாக போனேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் கண்ணால் கண்டேன். அவர் போர்க்களத்திலே இந்த மாதிரி போராடி கொண்டு போகிற நேரம் கடுமையாக தாக்கப்பட்டார், கைவெட்டப்பட்டது, அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடைய வாளை பூமியிலே அழுத்தி அவர் அதாவது பூமியிலே குத்தி அவர் நெஞ்சை கொண்டு போய் வாளிலே வைத்தார். அந்த நேரத்தில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஓடி வந்த சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து ஷஹாதத்து சொன்னார். யா ரசூலல்லாஹ், நீங்கள் நபி யா ரசூலல்லாஹ், நீங்கள் இறை தூதர் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சபையிலே இந்த தலைப்பு சாதாரணமான ஒரு தலைப்பு, துவர்க்கம் செல்வோம் வாருங்கள். ஏதோ ஒரு பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டி, ஒரு வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி, வாங்கப்பா இலங்கையை சுத்தி பார்ப்போம் வாங்கண்டா, அது லேசு. கையில உள்ள பணத்தை கொடுத்து இலங்கை பூராக சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். அல்லது வாங்க நுவரெலியா போவோம்டா போயிட்டு வரலாம். ஜன்னாவுக்கு போவது அவ்வளவு இலகுவான விஷயம் அல்ல. ஒருவர் பள்ளிவாசலோடே இருந்திருப்பார், நிர்வாகியாக இருந்திருப்பார், ஜமாத்துக்காக உழைத்திருப்பார், அதுக்காக வேண்டி அவர் சொர்க்கத்துக்கு சர்டிஃபை பண்ணப்பட்டவர் அல்ல. ஒருவர் வாழ்நாள் முழுக்க மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேசி பிற மக்களை அந்த மார்க்கத்தின் பால் அழைக்கப்பட்டவராக இருப்பார். ஆனால் அவருக்கு ஜன்னா உத்தரவாதமா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய முடிவு அதுதான் அவருடைய ஜன்னாவை தீர்மானிக்கக்கூடிய இடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அதாவது கடுமையாக போராடக்கூடியவர் போராடி முன்னாடி போனவருக்கு ஒரு பொறுமை இழந்து விட்டார். அந்த வேதனையோடு வருத்தத்தோடு அவரால் தாங்க முடியாத நேரத்தில் அவர் வாளை வைத்து நெஞ்சை கொண்டு போய் வாளுக்கு மேல் வைத்து அவருடைய நெஞ்சை கொண்டு போய் அமிழ்த்தி கொண்டார். அவர் இறந்து போய்விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் நடந்தது. அப்படி என்றால் இந்த சிந்தனையோடு நம்முடைய மரணம் நம்மளை சந்திக்கிற நேரத்தில், அந்த மலக்குல் மௌத் நம்மளை வந்து சந்திக்கிற நேரத்தில் இந்த ஜன்னாக்குரியவர்களாக நாம் மாறணும் என்ற ஒரு நோக்கில இதை கேளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் அடுத்ததாக ஜன்னாவுக்கு போறதுக்கு என்னதான் வேணும், அப்படி என்னதான் செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொருவரை ஆச்சரியமாக சொன்னார்கள். ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தார். அந்த தோழர் அவருடைய தாடியிலே